எனது அன்பான சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய முருகப்பெருமான் நமக்கு கொடுத்த மிக முக்கியமான பொக்கிஷத்தில் ஒன்று தான் இந்த வேல்மாறல் மகா மந்திரம். இந்த அற்புதம் நிகழ்த்தக்கூடிய வேல்மாறல் மகா மந்திரம் அப்படின்னா என்ன, முதல்ல நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். வேல்மாறல் மகா மந்திரத்துடைய மகத்துவம், அதோடைய அற்புதங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு எங்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் மெயில் ஐடி கொடுக்குறேன், நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். கண்டிப்பாக அதை நம்ம வந்து மற்றவங்களுக்கு சொல்லலாம், அவங்களுக்கும் கண்டிப்பாக மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அதோடு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன், இதையும் நீங்கள் கேட்டுக்கோங்க. அதாவது நம்மக்கிட்ட இருக்கிற இந்த வேல்மாறல் மகாமந்திரம் புத்தகத்தில் உங்களுக்கு சத்ரு சங்கார வேட்பதிகம், அதோடு ஒரே ஒரு திருப்புகழ், பகை கடிதம், பாம்பன் சுவாமிகளுடைய குமாரஸ்தவம், முருகருடைய நூற்றி எட்டு போற்றி, ஒரு வேல் மந்திரம், ஒரு முருகப்பெருமானுடைய மந்திரம், உருவாய் அருவாய் உளதாய் இல்லதாய், இது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு வரும். உங்களுக்கு இந்த புத்தகம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு நான் ஆல்ரெடி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பின் பண்ணி வச்சுருப்பேன், அதில் நம்பர் கொடுத்துருப்பேன், அந்த நம்பரை போய் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அந்த புக் வந்து உங்களுக்கு டெலிவர் ஆகிடும். புக் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம், கண்டிப்பாக வந்து ரெஃபர் பண்ணுங்கள். நம்ம வந்து முடிஞ்சளவு நம்ம வந்து டெலிவர் பண்ணிக்கலாம். சரிங்க, இப்போ நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது முதல்ல வேல்மாறல்னா என்ன, அதோடைய அர்த்தம் என்ன, அதை தெரிஞ்சு படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அருளை அள்ளி தரக்கூடிய முருகப்பெருமானே நமக்கு கொடுத்த முக்கியமான பொக்கிஷத்தில் ஒன்றுதான் இந்த வேல்மாறல் மகா மந்திரம். எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளோ தடைகள் இருந்தாலும், வாழ்க்கையில எந்த விதமான கஷ்டங்களாக இருக்கட்டும், நீங்க வேல்மாறல் மகா மந்திரத்தை நீங்க முழுமையா பாராயணம் பண்ணுங்க. முருகப்பெருமான் மேல முழு நம்பிக்கை வைத்து பாராயணம் பண்ணுங்க. அந்த நம்பிக்கை காலம் பலன் நிச்சயமாக முருகப்பெருமான் நமக்கு அள்ளி கொடுப்பார். சரிங்க, முதல்ல நம்ம என்னன்னு பார்த்துடலாம். இதே மாதிரி நீ அடுத்தடுத்து ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு வரும். வேல்மாறல் மகா மந்திரத்தை பற்றியது உங்களுக்கு பிடிச்சிருந்தனா நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்க, மோட்டிவேட் பண்ணுங்க. வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் வந்து அருணகிரிநாதர் வழங்கிய ஔஷத்தை தொகுத்து அறுபத்தி நான்கு பாடல்களாக வழங்கியிருக்காரு. ஔஷதம் அப்படின்னா மருந்து. இதை வந்து வேல் வகுப்பு அல்லது வேல் மாறல், இது ரெண்டுமே மருந்து அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது வேல் வகுப்பின் தொகுப்பை மாற்றி அமைத்த அறுபத்தி நான்கு பாக்கள் கொண்ட அழகான தொகுப்பு தான் இந்த வேல்மாறல் ஆகும். அதாவது வேல் வகுப்புடைய தொகுப்பை மாற்றி மாற்றி ஒரு அறுபத்தி நான்கு பாக்களாக அமைச்சது தான் இந்த வேல்மாறல். வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகளால் தொகுக்கப்பட்டது தான் இந்த வேல்மாறல். வேல்மாறல் ஆற்றல் நிறைந்த அற்புதமான ஒரு பதிகம். வேலை வணங்குவதன் மூலம் வேலுடைய வலிமை மற்றும் வேலுடைய ஆற்றல் கிடைக்கும். அதாவது வேலுடைய சிறப்பினை வந்து சொல்லக்கூடியது தான் இந்த வேல்மாறல் மகா மந்திரம்.
வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளால் இயற்றப்பட்ட இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை தொடர்ந்து ஒரு மண்டலம், அதாவது ஒரு மண்டலம் அப்படிங்கிறது நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முருகப்பெருமான் கிட்ட உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அந்த வரத்தை கேட்டு முழு நம்பிக்கையோடு இதை நீங்க பாராயணம் பண்ணுங்க. உங்களுடைய நம்பிக்கையை கண்டிப்பாக அவர் வந்து கொடுப்பார். உங்களுக்கான மன பயம், மனதில் இருக்கிற எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை அவர் சரி செய்வார். உங்களுக்கு மன நிம்மதி, மன மகிழ்ச்சி எல்லாத்தையுமே கொடுப்பார். தினமுமே சொல்ல முடிந்தால் நீங்க தாராளமா தினமும் பாராயணம் பண்ணுங்க. அப்படி இல்லாவிட்டால் கூட நீங்க செவ்வாய்க்கிழமைகள்ல, சஷ்டி நாட்கள்ல, ஒரு மாதத்துல வரக்கூடிய ரெண்டு வளர்ப்பிறை தேய்பிறை சஷ்டி நாட்கள்ல, கார்த்திகை அல்லது கிருத்திகை நட்சத்திர நாட்கள்ல நீங்க கண்டிப்பாக பாராயணம் பண்ணுங்க. முருகப்பெருமான் மேல முழு நம்பிக்கையோட பாராயணம் பண்ணுங்க. அதற்கான பலன் நிச்சயமாக உண்டு. வேலுடைய சிறப்பினையும் முருகப்பெருமானுடைய சிறப்பினையும் சொல்லக்கூடிய இந்த அற்புதமான முருகப்பெருமான் நமக்கு கொடுத்த பொக்கிஷம் தான் இந்த வேல்மாறல் மகா மந்திரம். அதனால நம்மளுடைய வேண்டுதல்களை நிச்சயமாக இது நிறைவேற்றும். முழு நம்பிக்கையோடு அதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா. இதோடைய அடுத்த விளக்கத்தை நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். தொடர்ந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்க, மோட்டிவேட் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் கொடுங்க. Thank you all. அதோடு வேல்மாறல் தமிழ், இங்கிலீஷ், வேல், திருப்புகழ், உங்களுக்கு திருவாசகம் புத்தகம், இந்த மாதிரி உங்களுக்கு எந்த புக் வேணாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.